கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ஒளி நாடாவின் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் எதை குறித்து இன்றைக்கு பார்க்க போகிறோம்னா, சபைகளில் வந்து அநேக பிரிவுகள் காணப்படுகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது ஒரே ஒரு சபையை குறித்து தான் சொல்லுகிறது. அது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை அப்படின்னு நம்ம சொன்னாலும் ஒவ்வொருவர் ஃபார்ம் பண்ண சர்ச்சஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே போல் ஒவ்வொரு குழுக்கள் பண்ண உபதேச வித்தியாசங்களால சபைகள் வேறு வேறு ஃபார்மில் இருக்குது. ஆனால் அது வந்து தவறல்ல, அது இருக்கட்டும். ஆனாலும் இந்த எல்லா சபைகளுக்குள்ளேயும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை என்று ஒன்று இருக்கிறது. அது வந்து யூனிவர்சல் பாடி ஆஃப் கிரைஸ்ட், அது இன்விசிபிள் பாடி ஆஃப் கிரைஸ்ட். அப்போது இந்த சபைகள் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய நிலைப்பாட்டிலையும் அவர்கள் வந்து சபைகள் பிரிந்து காணப்படுகிறது. நம்ம பெந்தேகோஸ்தே எழுப்புதலை பெற்ற சபைகள், அவங்க வந்து நாங்கள் பெந்தேகோஸ்தே சபைகள் என்று சொல்லுகிறவர்கள், நாங்கள் தான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி அந்த மற்ற சபைகளை ஆவியானவர் இல்லாத சபை, ஆவி இல்லாத சபை, ஆவி இல்லாத வாழ்க்கை, அவங்க வந்து ஆவி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்கிறவங்களும் அவங்கள வந்து இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மறுபடியும் அவங்க சொல்லுவாங்க, ஆவியை பெற்ற ஜனங்கள் தான் அவங்க வந்து ஆவிக்குரியவர்கள் என்று அவர்கள் அவர்களை அவர்கள் தங்களை தாங்களே அழைத்து கொள்வார்கள். ஆனால் அது உண்மையா என்பதை குறித்து தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் மிக முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில். பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்றால் மீட்பு இல்லை, ரட்சிப்பு இல்லை, புதிதாக்கப்படுதல் இல்லை, ஒன்றுமே அங்கே நடக்காது. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியை பெற்ற ஜனங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பெந்தேகோஸ்தே எழுப்புதலை பெற்ற ஜனங்கள் ஆவியிலே நிரம்புகிறது, ஆவியிலே நடக்கிறது, ஆவியானவர் எங்களோடு இருக்கிறார், ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் இந்த பரிசுத்த ஆவியை பெற்று அந்நிய பாஷை பேசுகிறவர்களை மட்டுமே அவர்கள் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்வார்கள். இந்த அந்நிய பாஷை எல்லாரும் பேசுவார்களா? எல்லாருக்கும் கிடைக்குமா? அந்த அந்நிய பாஷை ஒரு சிலருக்கு மட்டும்தான். இந்த காரியங்களை குறித்து ஏற்கனவே நான் வந்து ஆறு வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்நிய பாஷை எல்லாரும் பேசுவார்கள் பேசுவார்களா என்பதும், இந்த ஆவியை பெற்ற ஜனங்கள் என்பது யார் என்பதை குறித்தும் உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். இன்றைய நாளில் நான் பா பார்க்குறது மிக முக்கியமாக இந்த பெந்தெகோஸ்தே சபையாரால் சொல்லப்படுகிற மற்ற சபைகளை பார்த்து சொல்லப்படுகிற, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் சகோதர சபைகள் என்று சொல்லப்படுகிற பிரதரன் குரூப். இன்று இன்று பிரதரன் குரூப்புகள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து சரியான உபதேசம் உடையவங்களும் இருக்கிறாங்க, அவங்க ஃபால்ஸ் டாக்டரின் பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. அதில் வந்து ஆனால் ஒட்டு மொத்தமாக இந்த பெந்தெகோஸ்தே காரர்கள் என்ன செய்வார்கள் என்றால், பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம் நாங்கள், அந்நிய பாஷை பேசுகிறவர்கள், கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய நல்ல என்று சொல்லுவாங்க. ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் போய் பார்த்துட்டு அது கிறிஸ்துவை கிறிஸ்துவுடைய கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய நல்ல, அவங்களுக்கு கிறிஸ்துவின் ஆவி இல்லை, அவங்க கிறிஸ்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்கள ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இது வேதத்தின்படி சரியா என்பதை குறித்து தான் நாம் இன்று ஆராய்ந்து பார்க்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரை பற்றி பேசும்போது அவரை தண்ணீருக்கு ஒப்பிட்டு அவர் பேசுகிறார். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்கிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். விசுவாசமாயிருக்கிற எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். அது பரிசுத்த ஆவியானவர் குறித்து இயேசுவானவர் சொன்னார். அவர் வந்து மகிமைப்படா படாதபடியினாலே என்று சொல்லப்பட்டிருக்குது. அவர் வந்து சிலுவையில் அடித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து வராதபடியினால அது பரிசு பரிசுத்த ஆவியானவர் மகிமைப்படாதபடியால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை என்று சொல்லி நம்ம இந்த இடத்துல பா பார்க்கிறோம். ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல தண்ணிக்கு ஒப்பனையாக சொல்லப்பட்டிருக்குது. நம்ம வந்து ஆவி, ஆத்மா, சரீரம் உடையவர்கள். நம்முடைய காரியங்களை, சரீர பிரகாரமான காரியங்களை நாம் உணர்ந்து கொள்ள, இந்த மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவர்கள். அவைகள் வந்து தொடர்பு அற்றவைகள் கிடையாது, தொடர்பு உடையவைகள். இந்த உலகத்தில் வாழும்போது இந்த சரீரம், அந்த மண்ணாலான சரீரம், இது நமக்கு கட்டாயம் தேவை. இதற்கு வந்து இது இயங்குவது வந்து ஐம்புலன்களால் இயங்குறது. கண் கண் காது, மூக்கு, நாக்கு, நம்ம தொடு உணர்ச்சி, இந்த ஐந்து புலன்கள், ஐம்புலன்கள் இருந்தால்தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ முடியும். இது ஃபீலிங்ஸ்னால் வா வாழ்கிறது. நம்மளை குறித்து நம்ம சொல்லணும்னா, நம்ம ஒரு ஆவி மனிதன். நான் எனக்கு ஒரு ஆத்மா இருக்கிறது, நான் சரீரத்தில் வாசம் பண்ணுகிறேன். இந்த சரீரத்தில் இருக்க ஐம்புலன்களையும் அந்த ஃபீலிங்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு இந்த உலகத்தோட தொடர்பு இருக்கும். அதில் ஒன்று கண் இல்லாமல் போனாலே நம்ம வாழ முடியும். ஆனாலும் வந்து மற்ற நாலு உணர்ச்சிகள் இருந்ததுன்னா நம்ம அதை அடிப்படையில் வாழ முடியும். ஆனால் நம்ம இந்த பூமியை விட்டு போகும்போது நம்ம இந்த மண் தான் எடுத்து எடுக்கப்பட்ட மண்ணுக்கு திரும்பிடும். நம்ம ஆவியும் ஆத்மாவும் நம்ம பிரிஞ்சு செல்லும். ஆத்மா அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது உணர்ச்சியில் உணர்வுகள்படி செயல்படுகிறதா காணப்படும். இதை குறித்து ஆவி ஆத்மாவை சரீரத்தை குறித்து நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அதை அறிய விரும்பினால் நீங்கள் எங்களுக்கு இடத்துல தொடர்பு கொண்டால் உங்களுக்கு ஆவி ஆத்மா சரீரம் என்ற ஒரு புஸ்தகத்தை நாங்கள் அனுப்பி தருவோம். அது வந்து நீங்கள் வாங்கி படித்தீங்கன்னா பேசிக்கான ஒரு சத்தியம். அது வந்து கட்டாயம் எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் தெரிய வேண்டும். அதை வாங்கி படிக்கும்போது நீங்கள் வந்து ஆவி ஆத்மா சரீரத்தை குறித்து நன்றாக உணர்ந்து கொள்வீர்கள். இப்போ சரீரத்துக்குரிய காரியங்களை நாம் புரிந்து கொண்டோமானால் ஆவிக்குரிய நிலையிலே நாம் அதை ஆவிக்குரிய அர்த்தத்தையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த தண்ணீர் என்று சொல்வது இந்த சரீரத்துக்கு தேவையானதா என்று பார்த்தோம் என்று சொன்னால் த தண்ணீர் வந்து ரொம்ப அவசியம். தண்ணீர் வந்து fifty five percent sixty percent வரைக்கும் நம்முடைய சரீரத்தில் எல்லா செல்லுகளாலும் சரி தண்ணீரால் தான் இயங்குது. தண்ணீர் இல்லா இல்லாட்டால் நம்ம வந்து ஜீவன் நமக்குள்ளே இருக்க முடியாது. அந்த தண்ணீர் வந்து என்ன எதுக்கெல்லாம் உதவியாக இருக்குதுன்னா, ஆக்சிஜனை எல்லா செல்லுக்கும் கொண்டு போகிறதுக்கு, நியூட்ரிஷன் தேவையான உணவு சத்து பொருட்களை செல்களுக்கு கொண்டு செல்வதற்கு, டேமேஜ் ஆகிற திசுக்களை அது ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அதே போல் நம்ம உடலில் ஏற்படுகிற இந்த அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு எல்லாமே தண்ணி வந்து மிக முக்கியமானது. அது வந்து உள்ளாக செயல்படுகிறது. இந்த லங்ஸ்லேயும் நம்ம கிட்னிலேயும் அதிகமாக தண்ணி இருக்கும். மற்ற எல்லா செல்கள்லேயும் தண்ணி இருக்கும். இது வந்து இதே மாதிரி பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னா நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையே இல்லை. கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறக்கிற அனுபவமே இல்லை, புதிய வாழ்க்கையே இல்லை. இதை குறித்து நம்ம வாசிக்கணும்னா தீத்து மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நம்ம வாசிக்கலாம். நாம் செய்த நீதியின் கிரியின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜன்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்கினாலும் நம்மை ரட்சித்தார். அப்போ இந்த கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிற கூட்டத்துக்குள்ள ரெண்டு கூட்டம் பிரபலமாக இருக்கு. ஒன்று ரட்சிக்கப்படாதவர்கள், மற்றது ரட்சிக்கப்பட்டவர்கள். இப்போ கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள் அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து தேவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது எந்த ஏஜில் மாற முடியும்னா, அவங்களுக்கு வந்து அறிவு வந்த பின்னாடி அவங்க தேவனை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும்போது அவங்க தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவாங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க ரட்சிக்கப்படுவனை குறித்து சொல்லப்படும் போது அவன் ரட்சிக்கப்பட்டவன்னா விசுவாசமுள்ளவனாய் ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுகிறான். விசுவா விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான். அப்போது ஒரு பிள்ளை பிறக்கும்போது அது கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கு, அவங்க பேர் அப்பா பேர் ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னால் பகன் மகன் பேர் யோவான், அவன் கிறிஸ்தவனாக மாற மாட்டான். அவன் மாம்சத்தின்படி கிறிஸ்தவன் என்று உலகத்தில் அவனை வந்து கிறிஸ்தவன் என்று சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்ததுனால, கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறபடினால அவங்கள வந்து கிறிஸ்தவர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் வேதம் அப்படி சொல்வதில்லை, தேவன் அப்படி சொல்வதில்லை. தேவன் சொல்லும்போது யாருன்னா அவர் வந்து மறுபடியும் பிறந்த பிள்ளைகள், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி நம்ம யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் படிக்கிறோம். அப்போ மறுபடி பிறந்தவர்கள், மறுஜென்ம முழுக்கினால் பிறந்தவர்கள், அவர்களை ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்வார்கள். ஸோ எல்லா சபைகளிலும் ரட்சிக்கப்பட்டவர்களும் இருக்கிறாங்க, ரட்சிக்கப்படா படாதவர்களும் இருக்கிறாங்க. இந்த பான் கிறிஸ்டியன்ஸ், அதாவது பேரண்ட்ஸ் கிறிஸ்டியன்ஸாக இருந்ததுனால, பேரண்ட்ஸ் ரட்சிக்கப்பட்டபடினால அவங்க கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு சொல்லுவாங்க, கிறிஸ்தவர்கள் என்று அறியப்படுகிறார்கள். ஆனால் அத்தனை பேர்களும் வந்து மறுபடி பிறந்தவர்கள் இல்லை. இந்த மறுபடி பிறந்தவர்கள் கூட்டத்தில் அவர்கள் வந்து பிரதரன் மிஷனாக இருந்தாலும் சரிதான், சகோதர சபைகளாக இன்றைக்கி நிறைய சகோதர சபைகள் இருக்குது. அவங்கள பார்த்தாச்சுன்னா அவங்க வந்து கட்டிடங்களை ஆலயம் என்று சொல்ல மாட்டார்கள். அவர்கள் வீடுகள் தோறும் கூடி தேவன் ஆராய்ப்பு. இப்படிப்பட்ட கும்பல் எல்லா இடங்களும் உலகம் முழுவதும் நிறைய அதுலேயும் கூட நிறைய பிரிவுகள் இருக்கிறது. அவர்கள் இருக்கிறார். அதில் அவங்க ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தால் அவங்க கட்டாயமாக அவங்களுக்கு உள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். எப்படி தண்ணி வந்து நம்ம உடலுக்கு உள்ள இருக்குதோ அதே போல் பரிசுத்த ஆவியானவர் இல்லாவிட்டால் மறு ஜென்மமே கிடையாது. மறு ஜென்ம முழு அது வந்து அங்கே சொல்லுகிறார் பாருங்க, நாம் செய்த நீதியின் கிரியை நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் நமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதல். ஸோ புதிய ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையெல்லாம் ஒளிந்து போயின என்று சொல்ல அந்த அனுபவம் ஆவியிலே மறுபடியும் பிறக்கிற அனுபவம். அதை குறித்து நிக்கொதேமு ஆண்டவர் இயேசுகிட்ட கேட்கும்போது, மறுபடியும் பிறக்கிறதுன்னா நான் தாயின் வயிற்றில் போய் மறுபடியும் போய் பிறக்கணுமா அப்படின்னு கேட்பான். அப்போ அவர் சொல்றாரு, நீ ஒரு போதகனாக இருந்து உனக்கு மறுபிறப்பை பற்றி தெரியவில்லையே, ஆவியிலே பிறக்கிறது ஆவியாய் இருக்கும் என்று அவர் அவனுக்கு பதில் கொடுத்தார். நம்முடைய ஆவி மறுபடியும் பிறக்கணும். அப்படி என்று சொன்னால் என்ன? மறுபடியும் பிறக்கிறது என்று சொன்னால் தேவனை விசுவாசிக்கிறது. தேவனை இயேசு கிறிஸ்து விசுவாசம் என்று சொன்னாலும் என்ன என்று தெரிய வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்களை நம்ம படித்து பா பார்க்கும்போது நம்முடைய விசுவாசம் அங்கே சொல்லப்பட்டிருக்கும். இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக மரித்து வேத வாக்கியங்களின்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். பின்பு சீஷர்களுக்கு தரிசனமானார் என்று அவர் உயிரோடு கூட இன்றும் இருக்கிறார், மீண்டு வருவார் என்ற இந்த விசுவாசம், இதை இந்த விசுவாசத்தை நாம் கடைபிடித்தால்தான் நம்முடைய விசுவாசம் பிரயோஜனமாக இருக்கும். அல்லாவிட்டால் நம்ம விசுவாசம் வீணாய் இருக்கும் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சில் ஒன்று ரெண்டு வசனங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை அநேகர் சுகமாக்குறவராக, செழிப்புக்காக, பல நன்மைகள், உலக பிரகாரமான நன்மைகள் அவர் தருவார் தருவார் தருகிறவர் என்று அவர்கள் அறிந்து கொண்டு அவரை இயேசுவை பின்பற்றுவதாக இப்படி பல காரியங்களை சொல்லுவாங்க. இயேசு நல்லவர், வல்லவர், சிறந்தவர், அதனால நான் பின்பற்றுகிறேன். இயேசுவை குறித்து எதை விசுவாசிக்கிறோம்? நம்ம விசுவாசம் சரியாக இல்லாவிட்டால் நம்முடைய விசுவாசம் வீணாய் இருக்கும் என்று சொல்லி பவுல் அங்கே எழுதுறதை நாம் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து எனது பாவங்களுக்காக, நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து எழுந்தார் என்று விசுவாசிக்கணும். விசுவாசிக்கிறவன் என்ன செய்யணும்? விசுவாசிக்கிறவன் உடனடியாக மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும். மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க தண்ணியில் இறங்கி முங்கி எடுக்கணும். அதில் அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு இருந்தார். அந்த உயிர்த்தெழுந்த சாயல், மரணத்தின் சாயலும் உயிர்த்தெழுந்த சாயலும் இணைக்கப்படுகிறதா முழுக்கு ஞானஸ்தானம். அது கட்டாயமாக எடுக்க வேண்டும், எல்லாரும் எடுக்க வேண்டும். அது சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறோம்னு சொன்ன உடனே எடுக்க வேண்டும். அது வந்து அதை எடுக்கும்போது தேவனோடு பண்ணுகிற நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாக இருக்கிறது. அது வந்து மாம்ச அழுக்கை போகா போக்காமல் தேவனோடு பண்ணுகிற உடன்படிக்கை என்று வேதம் சொல்கிறது. அதை வந்து தெளித்து கொடுக்கணுமா, முக்கி கொடுக்கணும், அப்படியெல்லாம் அங்கே வந்து வெறு நிறைய காரியம் சொல்லப்படலை. இது வந்து சபைகளில் வே வித்தியாசப்படும். சிஎஸ்எஸ் சபைக்கு விட வித்தியாசப்படும், கேத்தலிக் சபைக்கு வித்தியாசப்படும். ஒவ்வொரு சபை கொள்கைகள் போதகர்கள் வித்தியாசமாக போதிப்பார்கள். அது வந்து அந்தந்த சபையினுடைய கொள்கை. ஆனால் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில ஒருவன் அங்கத்தினராக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கும்போது அவர் மறுபடியும் பிறக்கிறார்கள். அதாவது மறுபடியும் பிறந்தவர்கள் தான் ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். தேவனை விசுவாசிக்கிறது, அந்த விசுவாசத்தை அறிக்கை பண்ண வேண்டும். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட வேண்டும். அவர்கள் வந்து சீசர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். முதல் முதல்ல கிறிஸ்தவர்கள் சீசர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அப்போ அந்த சீசர்களாக மாறி நம்மை இயேசுவை பின்பற்றுகிறவர்கள், அவரை விசுவாசித்தவர்கள், மனம் திரும்பினவர்கள், இவர்களை தான் வேதம் வந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்கிறது. இப்படிப்பட்ட ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குள்ளேயும் ஆவியானவர் இருக்கிறார். அதுதான் இங்கே மெயினாக நம்ம சொல்ல வருகிறோம். ஆவியானவர் உள்ளாடி இருக்கிறார். அதற்கு இந்த தண்ணி தண்ணி நம்ம தாகம் எடுத்தால் நம்ம குடிக்கிறோம். நம்ம உடம்புக்கு தண்ணி தேவை என்று டெய்லி மூணு க மூணு லிட்டர் தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம இன்டர்னலாக நம்ம வந்து ஜீவனோடு கூட இருக்க வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்தால் தான் நமக்கு ஜீவன் உண்டு. அல்லாவிட்டால் அவர் அவனுக்கு ஜீவன் கிடையாது. இந்த அவன் செத்த நிலையில தான் மனிதன் வாழ முடியும். அவன் பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் ஒருவனுக்குள்ளே மறுபடியும் பிறக்கும் போதே அவன் அவனுக்கு அவருக்குள்ளே வந்து விடுகிறார். இனி இரண்டாவது அனுபவம், நம்ம வந்து தண்ணீருக்குள்ளே வந்து குளி நம்ம மூழ்கும் போது, அதாவது வந்து குளி குளிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற போது நம்ம தண்ணியில் முற்றுமாக மூழ்கிறோம். அந்த அனுபவம் இருக்கிறது. ஸோ இன்டர்னல் ஹோலி ஸ்பிரிட்டு நம்ம வந்து தேவனுடைய காரியங்களுக்கு நம்மை தகுதிப்படுத்துகிறார், நம்மை ஆயத்தப்படுத்துகிறார், நம்மை தகுதி உள்ளவர்களாக மாற்றுகிறார், மறுபடி நம்மை பிறக்க வைக்கிறார். இந்த அனுபவம் உள்ள அத்தனை பேருக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அவர்கள் ஆவி இல்லாதவர்கள் கிடையாது. அவங்கள பார்த்து நம்ம ஆவி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே போல் பரிசுத்த ஆவியில பெற்று அந்நிய பாஷை பேசி இருக்கவங்க மட்டும்தான் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிறதும் தவறான காரியம். அதை குறித்து நம்ம தொடுத்த அடுத்த அடுத்த வீடியோக்களுக்குள்ள நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த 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 இடத்துல நம்ம சொல்கிற உள் உள்ளான அந்த பரிசுத்த ஆவியான ரட்சிக்கப்பட்ட அனைத்து தேவ பிள்ளைகளுக்குள்ளும், அவள் அந்நிய பாஷை பேசினாலும் சரி பேசாவிட்டாலும் சரி, அவளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இல்லாவிட்டால் அவர்கள் ரட்சிக்கப்பட முடியாது. அவர்கள் ரட்சிக்கப்பட்டு தேவ அவர்கள் ரட்சிக்கப்படாவிட்டால் அவர்கள் வேதத்தை விரும்பி படிக்கவே முடியாது, அவர்களால் ஜெபிக்க முடியாது, அவர்களால் ஊழியம் செய்ய முடியாது, தேவனுக்கு தேவனுக்காக வாழ முடியாது. அப்படி என்னால் இந்த உலகத்தில் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் அந்நிய பாஷையில் பேசாமல் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாமல், அது வந்து ரெண்டாவது அனுபவம். அது அந்த அனுபவத்தை குறித்து நான் அடுத்த வர வீடியோக்களில் நான் வந்து உங்களோட பேசுகிறேன். இந்த அபிஷேகம் வந்து அது மூழ்குதலுக்கு அடையாளம். அது வந்து நம்ம என்ன பண்ணுகிறது என்றால் நம்முடைய அழைப்பை நிறைவேற்றுவதற்காக எனேபிளிங் பவர். இப்போ பரிசுத்த ஆவியானவர் இல்லாத ஜனங்கள் என்று பெந்தேகோஸ்துக்காரர்கள் அவர்களை சொல்லுகிறது தவறு. அதே போல் பெந்தேகோஸ்துக்காரர்கள் பெற்றிருக்கிற ஆவி அது தவள ஆவி, அது அந்த ஆவி, இந்த கள்ளத்தீர்க்க தரிசன ஆவி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிரிட்டிசைஸ் பண்ணவும் கூடாது. அவங்க வந்து அது வந்து உங்களுக்கு வேணுமானால் ஆண்டவர் வந்து அதை நிச்சயமாக கொடுக்குறார், எல்லா மக்களும் கொடுக்குறார். அது தண்ணியில் மூழ்கி முழுவதுமாக நம்ம தேவனுக்குள்ளே போகிற ஒரு அனுபவத்தை அது குறிக்கிறது. அந்த அனுபவமும் இருக்கிறது, அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். வரங்கள் இருக்கிறது, நிறைய ஊழியங்கள் இருக்கிறது. அது வந்து நமக்கு ஒரு ஏன்னா நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற ஒரு தேவனுடைய சக்தியை நமக்கு கொடுக்குற ஒரு அனுபவம் தான் அது. அது உங்களோட வேலையை நேர்த்தியாய் செய்வதற்கு, திறம்பட செய்வதற்கு, சிறப்பாய் செய்வதற்கு அந்த அபிஷேகம் நமக்கு உதவியாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த அந்த அனுபவத்தையும் பெற்றுக்கொண்டு நீங்கள் வந்து நீங்கள் அந்த பிரதர் அண்ட் சர்ச்சாக இருக்க மக்களும் அதை வந்து பயன்படுத்த வேண்டும். இது கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம பல பிரிவுகளாக பிரிந்து இருக்கிறதல்ல, கிறிஸ்துவின் சரீரமாகிய ஏக சபையாக வேதம் சொல்லக்கூடிய ஒரே சத்தியத்தை அனைவரும் ஏற்றுக்கொண்டு நாம் தேவனை பின்பற்ற வேண்டும். தேவனுடைய கிருபைகள், தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, ஒருத்தருக்கு ஒன்று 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 ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்க மாட்டார் என்று கிடையாது. அவர் எல்லாரையும் நேசிக்கிறார், எல்லார் மேலும் அவர் அன்பு, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிய அடைய அறிவு அடையவும் அவர் சித்தமுள்ள தேவன். எல்லா மக்களிடத்திலையும் தேவன் இரக்கமாகவும் கிருபையாகவும் இருக்கிறார். அவர் அவருடைய கிருபையை அன்பை அதை புரிந்து கொள்வோம். நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரை பெற்று இந்த நாட்களிலே நாம் அழைக்கப்பட்ட அழைப்பை நான் நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.